தென்னாடுடைய பெரியவா போற்றி, பெரியவா போற்றி, பெரியவா எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இறைவா போற்றி, இறைவா. சர்வஜா சர்வவியாபிமா பெரியவா சரணம், மகா பெரியவா சரணம், மகா பெரியவா சரணம். சர்வஜா சர்வவியாபிமா பெரியவா சரணமாய பிறப்பருக்கும் மகா பெரியவா போற்றி, மாய பிறப்பருக்கும் மகா பெரியவா போற்றி. அபார கருணா சிந்தம் ஞானதம் சாந்திருப்பணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் படமாமதானம் KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN YouTube channel பிரத்யேகமான மகாபெரியவா பக்தர்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம், அதுக்கு ஒரு தலைப்பினை அனுபவத்தோட தலைப்பு அவனுக்கு கர்ம பலன் அனுபவிக்கட்டும் சரியாயிடும். அவனுக்கு கர்ம பலன் அனுபவிக்கட்டும் சரியாயிடும். இந்த சேனல் எதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பாருங்கள். என்ன சொல்கிறோன்ற டிஸ்கிரிப்ஷன் நம்ம ஒரு சேனலில் மட்டுமே தான் இருக்குது. இதை வந்து டாக்டர் மைதிலி பாஸ்கரன், அவர் வந்து டாக்டர் பாஸ்கரன் அப்படிங்கிறவர் சங்கர நேத்ராலயாவில் இருக்கவர். அந்த காலத்தில் ஒர்க் அதில் பண்ணியிருந்தார், டாக்டராக இருந்தார். அப்போலோலேயும் அவர் கன்சல்டண்ட்டாக இருந்தார். பெரியவாளுக்கு வைத்தியம் பண்ணியிருக்கார், ஹார்ட் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கார் பெரியவாளோட அனுகிரகத்தால். இப்போ வந்து அவருடைய ஃப்ரெண்டு, இவருக்கு ஃப்ரெண்டு இருக்குது, டாக்டர் பாஸ்கருக்கு ஃப்ரெண்டு டாக்டர் ஸ்ரீதர், அவரும் அப்போலோவில் இவர் வந்து பாஸ்கர் வந்து கன்சல்டிங் ஃபிசிஷியனாக இருந்தவர். அவர் இவருக்கு பழக்கமாக இருக்குது, ஏன்னா அதே இது தானே அங்கே இருந்தபோது. அந்த டாக்டர் ஸ்ரீதரோட பையன் வந்து USAல இருக்கான், எந்த இடத்துலன்னு தெரியாது, அமெரிக்காவில் USAல. அவனுக்கு திடீர்னு ஏகப்பட்ட ஹெல்த் இஷ்யூஸ், அது என்னன்னு சொல்லலை. நம்ம சொன்னதெல்லாம் நம்ம அது மாதிரி இட்டு கட்டுற வேலை நம்மக்கிட்ட கிடையாது, இருக்கிறத அப்படியே சொல்லுவோம். ஏகப்பட்ட ஹெல்த் இஷ்யூஸ், உயிருக்கு போராடிட்டு இருக்கான் அந்த ஸ்ரீதரோட பையன். இதை தெரிஞ்சின்ற டாக்டர் மைதிலி வீட்டில் இருக்க மகாபெரிவா கிட்ட, மகாபெரிவாவோட திருவுருவம் முன்னாடி நின்றுட்டு கேட்குறா, டாக்டர் ஸ்ரீதரோட பிள்ளை USAல உயிருக்கு போராடிண்டு இருக்கான், அவன் சின்ன பையன், அவனுக்கு உங்ககிட்ட பக்தி உண்டு, ஸ்ரீதருக்கும் உங்ககிட்ட அபார பக்தி இருக்குது, பையனுக்கு இருக்க பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துருங்க பெரியவா, ஏன் அவனை இப்படி கஷ்டப்படுத்துகிறேன் இந்த வயசில் அந்த சின்ன பையனை அப்படின்னு பெரியவா கிட்ட கேள்வி கேட்டிருக்கான். மாப்பெரியவா கிட்ட கேட்டால் வேலை முடிஞ்சிடும்.
தெய்வமாக இல்லைன்னா மகாபெரிவா அப்படிங்கிறவர் வந்து காதிலே போட்டுன்னு இருக்க மாட்டாரே. ஆனால் பெரியவா அப்படிங்கிற பரமேஸ்வரனை எடுத்த எப்பேற்பட்ட தெய்வம் நம்ம இன்றைக்கி சொல்லி வர்ணிக்க முடியாது. பெரியவா அப்படிங்கிற பரமேஸ்வரன் கிட்ட நீங்கள் எங்கே முட்டின்றாலும் ஒன்றும் நடக்காது. பரமேஸ்வரன் பெரியவா கிட்ட வேண்டிண்டா, அதுவும் சத்தியமாக இருந்து நம்ம வேண்டினோன்னா நடந்துடும். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். மைதிலி பாஸ்கரன் அவளுக்கு ஏற்பட்ட ஒரு பிரச்சனை கிடையாது. அவருடைய ஆத்துக்காரர் பாஸ்கருக்கு கலீகாக இருந்த டாக்டர் ஸ்ரீதரோட பிள்ளை எங்கேயோ கஷ்டப்படுறான்றத அவள் ஏதாவது ஃபோன் இல்லை ஏதாவது பேசும்போது ஏதாவது பேசியிருப்பா, அது தெரிஞ்சுட்டு இருக்கா. அதெல்லாம் அதில் சொல்லலை, இருந்தாலும் அப்படி தானே தெரியும். ஆத்துக்கார் மூலமாக வந்து பாஸ்கர் மூலமாக இவாளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏதாவது கேஷுவலாக பேசி சொல்லியிருப்பா, அந்த மாதிரி நடக்கிறது இந்த மாதிரி ஆயிருக்குன்னு. அதை கேட்டுட்டு பாஸ்கர் எங்கே வெளியில் போனது பெரியவா கிட்ட பேசுகிறா. பெரியவா இப்படி பண்ணுறீங்களே, நல்லா இருக்கா உங்களுக்கு? அவர் ஸ்ரீதர் எப்பேற்பட்ட பக்தர், அவர் பையனுக்கும் பக்தி உண்டு, ஸ்ரீதருக்கும் ஏகப்பட்ட பக்தி டாக்டர் ஸ்ரீதர்கிட்ட உண்டு. பையன் தனியாக அமெரிக்காவில் இருக்கான், கஷ்டப்பட்டுன்னு இருக்கான், உயிருக்கு போராடின்னு இருக்கான். அந்த சின்ன பையன் பாவம், அவனை காப்பாற்றுங்களேன், அவனை உயிரை விட்டுறாதீங்க அப்படின்னு கேட்குறா. கணா இப்போ என்ன ஆயிடுத்துன்னா, இது வந்து ராத்திரி வந்து ஒரு கணா வந்துடுது. பெரியவா கிட்ட அப்ளிகேஷன் போட்டாச்சுன்னா பெரியவா வந்து உடனே அதுக்கு இது கொடுத்துருவார், உடனே ஆன்சர் நடந்துடும். அது பெரியவானால நடக்கிறது, மற்ற பேர்னா நடக்காது. ராத்திரி ஒரு கணா மைத்திலிக்கு கணால பெரியவா வந்தார். வந்து பேசுகிறார், அம்மா அவனுக்கு கர்ம பலன்மா, அவன் அனுபவிக்கட்டும், ஆனால் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி பெரியவா சொல்லினார். சொன்ன உடனே கணாம போயிடுத்து. இதை அப்படியே ஃபோன் பண்ணி விஷயத்தை டாக்டர் ஸ்ரீதர்கிட்ட சொல்லிட்டா. பெரியவா வந்து அவன் கர்ம பலன், அதனால் இப்போ அந்த பையன் வந்து அங்கே அனுபவிக்கிறான், ஏதோ உயிருக்கு போராடின்னு இருக்கான். ஆனால் பெரியவா என்ன விஷயம் சொன்னால், அவன் கர்ம பலன் அனுபவிக்கிறான், ஆனால் சரியாயிடும். இப்போ நம்மளுக்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், நம்மளும் நிறைய அனுபவிப்போம். இப்போ கேட்டுருக்கவாளுக்கும் தெரியும் அது நான் என்ன சொல்ல வரேன்னு. ஆனால் அதை வந்து தான் தீரும், அதை அனுபவிக்கிறோம். ஆனால் பெரியவா வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஏன் சரியாகாதுன்னு சொல்லாமே, வந்து பிழைக்க மாட்டான் அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, பெரியவா தானே அதை பண்ணுறவர். அது என்னவோ அது பிரச்சனையை கொடுத்ததும் அந்த பரமேஸ்வரன் தான், அந்த பிரச்சனையை தீர்க்க போகிறதும் பரமேஸ்வரன். ஆனால் நியாயமாக இருப்பார், அந்த பிரச்சனையை வாங்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அந்த கர்ம பலனை அவன் அனுபவிக்கிறான். ஏன்னா பெரியவா கொடுத்துருக்கார். ஏன்னா அவன் இந்த ஜென்மாலேயோ முன்ன இருக்கக்கூடிய ஜென்மாலேயோ பண்ண அந்த பையன் பண்ண அந்த பாவத்துக்கான இதை வந்து இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கான். அதனால தான் பெரியவா சொல்லிட்டா, அது கர்ம பலன் அனுபவிக்கட்டும், ஆனால் சரியாயிடும்ட்டார். அப்படின்னா பெரியவா நான் பார்த்துக்கிறேன்னு அர்த்தம். அது டிஃப்ரெண்ட்டாக சொல்லியிருக்கார், அவ்வளோதான். இதை கூப்பிட்டு சொல்லியிருக்கா மைத்திலி, நம்பிக்கையை விடாமல் தைரியமாக இருங்கோ, அவனையும் இருக்க சொல்லுங்க. அந்த மாதிரி பெரியவா சொல்லிட்டா நாம் கர்ம பலன் தான் சரியாயிடும்னா என்ன அர்த்தம்? அவன் பொழைச்சிருவான். முதல்ல அவங்ககிட்ட அதை சொல்லுங்கள். தைரியத்தை எப்பயுமே பேஷண்ட்டுக்கு வந்து தைரியம் இருக்கணும். நிறைய பேருக்கு தைரியம் இருக்காது, அதனாலேயே பிழைக்க வேண்டியவா கூட உயிர் போயிடும். அதுவும் நம்ம தலையில் எழுதினதான் வச்சுக்கலாம், அப்படி இருக்குது. இருந்தால் கூட அதை ஒரு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமே. அதை மைத்திலி பாஸ்கரன் வந்து சொல்லியிருக்கா, உங்கள் பிள்ளைய கொஞ்சம் தைரியமாக இருக்க சொல்லுங்க, பெரியவா என் கணால வந்து சொல்லியிருக்கா, வேறு இது கிடையாது. பெரியவா கணால வந்து சொன்னால் நேரே வந்து சொன்ன மாதிரி. அதுவும் இல்லாமல் மைத்திலி பாஸ்கருக்கு அசரீரியாக கூட சிலது நடந்திருக்கு. அதை கூட நம்ம சில எபிசோடில் பார்த்துருக்கோம், இல்லை பார்க்க போகிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது எப்பேற்பட்ட இது பரமேஸ்வரனே சொல்கிறது, அதை ஞாபகம் வச்சுக்கணும். கனா அதெல்லாம் இப்போ இருக்கா நிறைய பேர், நிறைய டாக்டர்களே சயின்ஸை நம்பிண்டு உட்காந்துன்னு கிடக்கிறா. இப்படிலாம் நடக்குமா, அது அப்படி சொன்னது நடக்குமா, அது எப்படி அசரீரி கேட்குமா, அப்புறம் பெரியவா வந்து கனால வந்து சொல்லிவிட்டு அது நடந்துருமா அப்படின்னா அவள் பைத்தியக்காரான்னு அர்த்தம். வேற ஒன்றும் அவள் டாக்டர் படிக்கல, அவள் பைத்தியக்காராளாக இருந்துட்டுருக்கான்னு அர்த்தம். அது நடந்துடும். ஏன்னா பெரியவா கனால வந்து வர்றதுன்றது நடந்துடுறதே, என்ன சொல்கிறாரோ அது நடந்துடுறது, எதுவாக இருந்தாலும் பெரியவா. ஸோ அதனால் அவன் நம்பிக்கை விடாமல் தைரியமாக இருக்க சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கா. அந்த பையன் அப்படியே கொஞ்சம் பொறுத்துன்னு இருந்திருக்கான். ஏன்னா பெரியவா பக்தன் இல்லையா அந்த பையனும். ட்ரமாட்டிக்காக அடுத்த நாள்லேருந்து பெரியவா வந்து கனால சொன்னதுலேருந்து சேஞ்சஸ் வந்திருக்கு அந்த பையனுக்கு, ட்ரமாட்டிக் சேஞ்சஸ். அது வரைக்கும் இப்போ போவோம், ஏறும் இறங்கும், ஏறு இறங்கும், இப்படி போயிட்டே இருக்கும். வாழே கன்ஃபியூஷனில் இருப்பான், அந்த பையன் பிழைக்க மாட்டான்னு நாங்கள் சொல்லியிருக்கா. அதனால தான் இப்போ என்ன இருக்க ட்ரமாட்டிக்காக இம்ப்ரூவ்மெண்ட் மட்டும்தான் வந்துட்டு இருக்கு, அவனுக்கு குறையல. ரொம்ப சீக்கிரமாகவே ப்ராப்பரான ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டு உயிர் நல்லா பொழைச்சிட்டு அதுக்கப்புறம் இப்போ ரெக்கவர் ஆகி அவன் எப்படி இருக்கான் அதை என்னால் சொல்லவே முடியல. அப்படி ஒரு ஸ்டேஜில் அவன் இருக்கான், அதை என்னால் நம்பவே முடியலன்னு சொல்கிறது யாருன்னா டாக்டர் மைத்திலி பாஸ்கரன். பெரியவாளை நம்பினவா யாராவது அவளை பெரியவா கைவிட மாட்டான். ஜெய் ஜெய்சங்கர் ஹரிசங்கர் மகாபிரிய பாதமேஸ்வரன் மகாபிரிய பாதமேஸ்வரன்.